நுவரெலியா பிரதேச சபைக்குட்பட்ட யட்டகம சந்திரிகாமம் தோட்ட பகுதியில் நேற்று பிற்பகல் மழையுடன் கூடிய பலத்த காற்று வீசியுள்ளது. டயகம சந்திரிகாமம் தோட்ட பகுதியில் வீசிய பலத்த காற்றினால் அத்தோட்டத்தை சேர்ந்த 7 வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக அங்குள்ள எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். மரங்கள் மற்றும் மின் கம்பங்கள் முறிவடைந்துள்ளமையால் தோட்டத்திற்கான மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது.
சரியான மழை வந்துச்சு. அப்போ நாங்கள் வெளியில வந்து பார்க்க எல்லாம் சரியான இடி மின்னல், எங்கள் கூரையெல்லாம் பிச்சு போயிடுச்சு. செவரெல்லாம் வெடிச்சிச்சு. அந்த காற்று சுனாமிக்கு செவரு கூரையெல்லாம் மரமெல்லாம் பிடுங்கி எல்லாம் பிச்சுட்டு போயிடுச்சு. எங்களுக்கு சீக்கிரம் அந்த உதவி செஞ்சு கொடுங்க. நாங்கள் ஸ்கூலில் தான் இருக்கோம். நைட்டு 4 பிள்ளைங்களை வச்சுட்டு இந்த கூதெல்லாம் எங்களுக்கு இருக்கலாது. நானும் சுகமில்லாத ஆளு.
மணி நான் வேலை விட்டு வந்தேங்க சார். வந்து இருக்க வந்து மழை வந்துருச்சுங்க. மழை வந்த கைக்கு உள்ளுக்கு பிள்ளைங்களை வச்சுட்டு இருந்தேன். கூரை அப்படியே தூக்கி மரப்போட்டு அடிச்சதுங்க. செவுரு அப்படியே சாஞ்ச கைக்கு செவுரை தள்ளி விட்டு தான் வெளியே வந்தேன் இந்த போட்டு.
பாதிக்கப்பட்ட 15 குடும்பங்களை சேர்ந்த 68 பேர் டயகம சந்திரிகாமம் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
பொருட்கள் பூரா வீணாக போயிடுச்சு. வீட்டில் இருந்த சாமான், உபகரணம், சாப்பாடு சாமான் எல்லாமே வீணாக போச்சு. அதனால சம்பந்தப்பட்ட அதிகாரி வந்து எங்களுக்கு உடனடியாக தீர்வு பெற்று தரணும். அதே போல் பாடசாலையில் தான் நாங்கள் எல்லாம் குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கின்றோம்.
பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு ஊத்தாத மழையில தாங்க அந்த கான் வெளியே இறங்கி போனோங்க. போகையில சரியான வெள்ளம், பிள்ளையும் ஒன்று கான்ல விட்டுட்டு டக்குன்னு இழுத்துட்டனுங்க பிள்ளைய பிடிச்சி.
பாதிக்கப்பட்டவர்களுக்கான உணவு மற்றும் நிவாரணங்கள் தோட்ட நிர்வாகத்தினர், தோட்ட மக்களால் வழங்கப்பட்டு வருகின்றன. தமக்கு நிவாரணங்களை வழங்க சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டயகம சந்திரிகாமம் தோட்டப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.